இங்கே இருந்த பேரறிஞர் அண்ணா சிலையை அகற்றி அதை திரும்ப வைப்பதற்காக எடுத்திருக்கிறோம் என்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாலும், இந்த சிலையை எடுப்பதற்கு அவர்கள் எந்த அடிப்படையில் எடுத்து இதை மாற்றி வைக்கிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை நாட்டு மக்களுக்கும் இந்த திருவண்ணாமலை தொகுதி மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற அந்த உயரிய நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவா வேலு அண்ணா சிலையை அகற்றி மறுபடியும் அதே இடத்திலே தான் வைக்கப் போகிறோம், அதற்கு எதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம், அண்ணாவினுடைய பற்றாளர்களும் மற்றவர்களும் இதை நகைச்சுவை ஆர்ப்பாட்டமாக எடுத்துக்கொள்வார்கள் என்று வேலு பேட்டியிலே பிரஸ் மீட்டிலே சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஒரு பழைய தகவல்களை சிலவற்றை நினைவு கூறுவது கடமை, எங்களுடைய பொறுப்பு என்ற அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பெயரால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கத்திலே நாங்கள் எல்லாம் அடையாளத்தை பெற்றவர்கள். எங்களுக்கு அண்ணாவின் மீதும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீதும் புரட்சித் தலைவர் அம்மா மீதும் அண்ணன் எடப்பாடியார் மீதும் இருக்கிற பற்று, விசுவாசம் இது வேறு போன்றவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை என்பதற்கு ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வேலு உனக்கு கொடுத்திருக்கிற வாய் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு முன்னால் திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே இந்த மண்ணிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லாத போது தண்டராம்பட்டு தொகுதியுடைய வேட்பாளராக நிற்க வைத்து வெற்றி பெற வைத்து உன்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி இப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெருமதிப்பிற்குரிய பாவு சண்முகம் அவர்கள். நீ அவரிடத்திலே நம்பிக்கையாகவும் இல்லை, நன்றியாகவும் இல்லை. பின்னால் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தில் ஒரு இருபத்தி மூணு மாத கால ஆட்சி, இருபத்தி மூணு நாள் நடந்தது. அந்த ஆட்சியிலே ஜானகி அம்மையார் உனக்கு பொறியியல் கல்லூரிக்கு அனுமதி தந்தார். அவரிடத்திலே நீ நம்பிக்கையாக இல்லை, நன்றியாக இல்லை. பின்னாலே பாக்கியராஜ் கட்சிக்கு போய் அங்கே ஒரு பொறுப்பில் இருந்து வேறு ஒரு அமைப்புக்கு சென்ற போது பாக்கியராஜிடத்தில் நம்பிக்கையாக இல்லை, நன்றியாக இல்லை. பின்னால் ரஜினி ரசிகர் மன்றத்துக்கு போனாய், ஆர் எம் வீரப்பனுடைய அமைப்புக்கு சென்று பின்னாலே திமுகவிலே வந்து இப்பொழுது கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தலைமை மீது இருக்கிற உண்மையான பற்றும் விசுவாசமும் என்பது உனக்கு தெரியாது. ஏனென்றால் நீ ஒரு அரசியல் வியாபாரி. நாங்கள் ஆரம்பம் முதல் இன்று வரை நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரே இயக்கம் அண்ணா திமுக, ஒரே சின்னம் இரட்டை இலை சின்னம், ஒரே அமைப்பு எங்களுடைய அடையாளம். நாங்கள் தெருவிலே நடக்கிறோம் என்று சொன்னால் அதிமுகவின் உறுப்பினர் ஒரு பொறுப்பு என்கிற அந்த அடிப்படையில் எங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு வாய்ப்பை கொடுத்த கட்சிக்கும் தலைமைக்கும் சாகும் வரை விசுவாசமாகவும் நன்றியாகவும் இருக்கிற எங்களுக்குத்தான் அண்ணா மீதும் புரட்சித் தலைவர் மீதும் அம்மா மீதும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீது இருக்கிற உண்மையான பற்றும் அன்பும் மரியாதையும் விசுவாசம் என்னென்று தெரியும். அரசியல் வியாபாரிகளுக்கு இது தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் எங்களுடைய பற்று நான் உனக்கு சிரிப்பாக இருக்கும், நகைச்சுவையாக இருக்கும். இதை நாட்டு மக்களுக்கு தெரியும் உண்மையான விசுவாசிகள் யார், அரசியலிலே வியாபாரிகள் யார் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். அடுத்தது, நீ இந்த பகுதியில் இருக்கிற இந்த சிலையை எடுத்து மறுபடியும் இங்கே தான் வைக்கப் போகிறோம். இதற்கு எதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம்? ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் வைக்கப்பட்ட காந்தி சிலை, திருவள்ளுவர் சிலையை அகற்றி திரும்பவும் வைத்திருக்கிறீர்கள். அதிலே அந்த சிலையை திறந்து வைத்தவர்களுடைய பெயரை முன்பக்கம் போடாமல் அந்த பெயரை எடுத்து பக்கத்திலே வைத்துவிட்டு பின்னால் வைத்துவிட்டு நீ சிலையை திறந்ததை போல அந்த கல் கல்வெட்டுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீ இந்த சிலையிலும் செய்துவிடக் கூடாது. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைமையிலே திறக்கப்பட்ட எம்ஜிஆர் அண்ணா சிலை. இந்த சிலையிலே மறுபடியும் முன்பக்கத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீ சிலையை வைத்தால் மீண்டும் ஒரு முறை இடித்து அந்த சிலையை எடுத்துவிட்டு வேறு சிலையை வைப்போமே தவிர நீ உன் பெயரை போட்டுக் கொள்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்கிற தகவலை சொல்லுகிற நிகழ்ச்சி தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆகவே நீ சிலையை எடுத்தேன், மறுபடியும் வைக்கிறேன், இதற்கு எதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம்? நகைச்சுவையாக இருக்கிறது, உனக்கு இருக்கும் நகைச்சுவையா? ஆனால் இதில் உண்மையான பற்றும் அன்பும் விசுவாசம் உள்ளவர்களுக்கு தெரியும் இதில் எந்த அளவுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் அன்னைக்கு ஒரு திமுகவில் பொருளாளர் மறுக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு எல்லாமும் எம்ஜிஆர் தான். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர் மறுபடியும் சிலை வைக்கிற போது முன்பக்கத்திலே இல்லை சென்றால் இல்லை வேலு பெயர் வருமானால் மிகப்பெரிய விளைவுகளை விபரீதத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் என்று எச்சரிக்கிற ஆர்ப்பாட்டம் இது. அடுத்து வேலு ஒன்று சொல்லுகிறார், எதிரிலே இருப்பவர்களை பார்த்து எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. ஒரு எதிர்கட்சி இவ்வளவு வலுவில்லாமல் இருக்கிறதா? ஒரு ஒரு நக்கல் நையாண்டி. அடப்பாவி, உனக்கு இந்த வாழ்க்கையெல்லாம் கொடுத்தது இந்த அதிமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பெருமதிப்பிற்குரிய பாவு சண்முகம், இவர்களெல்லாம் நீ இன்னைக்கு அரசியலில் ஓடிக்கொண்டே இருப்பதனால் உனக்கு பற்றி என்றால் என்னவென்று தெரியாததால் சொல்லுகிறாய். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், உச்சத்திலே தலையணத்திலே இருந்து பேசிக் கொண்டிருக்கிற நீ எங்களை பார்த்து வலுவில்லாமல் இருக்கிறோம். ஒரே ஒரு நாள் போதும். வருகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு போட முடிவெடுக்கிற.